டேஸ்டியான மாகாளி கிழங்கு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இதுதான் மாகாளி கிழங்கு. இது வந்து தோலோடு இப்படி தான் இருக்கும். இதை நம்ம வாங்கிட்டு வந்துட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்துட்டு தோலெல்லாம் சீவி எடுத்தினா இந்த மாதிரி வந்து மாகாளி கிழங்கு வந்துடும். ஸோ இந்த சமயத்துலையும் நீங்கள் ஒரு நல்லா ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது உள்ளே வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி நார் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இதையும் அப்படியே எடுத்துடணும். அந்த ஸ்டிக்கை ஃபுல்லும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத வந்து நம்ம அந்த மாகாளி கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்று ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணலாம், இல்லைன்னா இப்போ காட்டுற மாதிரி ஒரு குட்டி குட்டியாக ஒன்று ஒரு ரவுண்ட் பீஸை நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா அந்த ஊறுகாய் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்டு இந்த மாகாளி கிழங்கு ஒரு அரை கிலோ மாகாளி கிழங்கு எடுத்திருக்கேன், பண்ணி வச்சிட்டேன். இதுக்கப்புறம்
ஸோ இப்போ கட் பண்ணி வச்ச மாகாளி எல்லாத்தையும் நான் இப்போ ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு 3 எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். இதெல்லாம் பிழிஞ்சு அதில் போட போகிறோம். அப்புறம் இப்போ மஞ்சள் பொடி இதில் போட்டுறேன். இவ்வளோ மஞ்சள் பொடி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இவ்வளோ கல்லுப்பு இது போட்டுறேன். லெமனெல்லாம் வந்து நான் இந்த டபராவில் வந்து புழிஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லெமன் துண்டையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். ஸோ இப்போ புழிஞ்ச லெமன் எல்லாம் வந்து நான் இதில் அப்படியே விட்டுறேன். அப்புறம் அதே சமயத்தில் லெமன் வந்து இந்த பச்சையாக இருந்த லெமனை அப்படியே இதுலேயும் போட்டுறேன். அப்புறம் இந்த தோலை வந்து வெறும் தோலையும் கட் பண்ணி போட்டுறேன். ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு 2 நாள் இப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த மாகாளி கிழங்குக்கு ஒரு 15 மிளகா எடுத்திருக்கேன், வர மிளகா. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் மாகாளியில் போடுறதுக்கு. இந்த மிளகாயும் கடுகையும் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு அதில் போட போகிறோம். மாகாளி கிழங்கை நம்ம இந்த மாதிரி ஒரு ஜாடியில் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த பச்சை மிளகாயும் அப்படியே போட்டுறேன். பச்சை மிளகா வேண்டான்னு சொல்கிறவங்க விட்டுருங்க. ஆனால் வந்து இது ஊற ஊற அந்த பச்சை மிளகா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், காரமே தெரியாது. இதையும் வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் இதை அரைக்கிறதுக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் கரெக்ட் போட்டுடலாம்.
இப்போ நம்ம மிக்சியில் போய் அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த விழுதை வந்து நான் ஆல்ரெடி பச்சை மிளகாலாம் போட்டேன். இதை அப்படியே இதில் குத்திடுறேன். இப்போ இதை நல்லா இப்படி வந்து மேலும் கீழுமா நல்லா கிளறி விட்டுடுங்கோ. இது வந்து ஒரு 2 நாள் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பப்போ வேணுமோ அப்பப்போ தயிர் சேர்த்துட்டா போகிறோம். இல்லைன்னா ஒரு சின்ன பாட்டிலில் தயிர் கொஞ்சம் சேர்த்து வச்சிட்டோம்னா அது நல்லா ஊறின்னு இருக்கும். ஃபுல்லுத்துக்கும் ஆனால் தயிர் சேர்க்காதீங்க. இவ்வளவுதான் மாகாளி கிழங்கு ஊறுகாய். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் அப்புறம் காமிக்கிறேன்.
இந்த மாதிரி ரெடி பண்ண ஊறுகாயில் நான் இப்போ தயிர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த தயிர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தயிர் சாதத்துக்கு நல்லாவே சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதே சமயத்தில் எண்ணெயே இல்லாத ஊறுகாய்னா மாகாளி கிழங்கு ஊறுகாய் தான். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. இதில் இந்த சீசனில் கிடைக்கிறது. அப்பப்போ நீங்கள் வேணும்னாலும் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்கள் தயிர் சாத்துக்கோ இல்லை மோர் சாத்துக்கோ சாப்பிடுங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள்.
இதய நோய் காக்கிற ஊறுகானா இந்த மாகாளி மட்டும் எண்ணெய் இல்லாத ஊறுகாய். ஸோ நம்ம எல்லாருமே சேர்த்துக்கலாம். And this is a time to put this ஊறுகாய். இந்த சீசனில் தான் கிடைக்கும்.
அண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.